ஹாய் ஃபேமிலிஸ், இன்றைக்கி சண்டே டே. இன்றைக்கி எயிட் தேர்ட்டி போல் தான் ஸ்டார்ட் ஆச்சு, கொஞ்சம் லேட்டு தான். சிக்கன் குழம்பு என் ஸ்டைலில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் பிரியாணி ஸ்பைசஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதும் பழமாக ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தக்காளியும் நல்லா வதங்கும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒன்று இல்லை ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதையுமே நல்லா வதக்கிக்கலாம். நான் சிக்கன் குழம்புல உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு தான் வைப்பேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க ஸ்ட்ரைட்டாக. நான் மூணுமே ஆட் பண்ணிக்க போகிறேன். சிக்கன், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காரத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நான் ஆல்ரெடி தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன். அந்த தேங்காய் அரைச்சி வச்சதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியாக வேணும்னா எவ்வளோ தண்ணி வேணுமோ ஊற்றிக்கிட்டு நான் கொஞ்சம் கெட்டியாக தான் வைப்பேன். அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை ஊற்றிக்கின்னு கொதி வச்சு எடுத்தால் சூப்பராக chicken kulambu ready. ஃபைனலி கொத்தமல்லி தூவி இறக்குனா சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.